Praise the Lord. ஆண்டவருடைய பிள்ளைங்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியின் மூலமாய் கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டு வருகிறார் இல்லைங்களா? கர்த்தருடைய நாமம் மையப்படுவதாக. இந்த நாளில கூட கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். 1 ராஜாக்களின் புத்தகம் 19ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூறைச்செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி. கர்த்தருடைய பிள்ளைகளை, நிறைய நேரங்களில் நாம் சொல்லுகிறோம் போதும் கர்த்தாவே என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமைக்கு நம்முடைய காரியங்கள் நடக்கிறது. தான் சாக வேண்டும் என்று கோரி, பிரியமானவர்களே, ஒரு நல்ல ஒரு தீர்க்கதரிசி எலியா என்பவன் வல்லமையான காரியங்களை செய்தவன், கர்த்தருக்காக சவாலாய் நின்னவன். பிரியமானவர்களே, கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி நிரூபித்தவன், வானத்திலிருந்து அக்கினியை இறக்கினவன். அப்படிப்பட்ட ஒரு பராக்கிரமசாலி சோர்ந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலையில அவன் மனம் உடைந்து போய் ஒரே ஒரு பாகால் தீர்க்கதரிசிக்காக அவன் ரொம்ப துக்கமாய் துக்கத்தோடு கூட ஒரு சூறைச்செடியின் கீழே போய் அவர் என்ன செய்கிறார்? உட்கார்ந்து கொண்டு நான் சாக வேண்டும் என்று சொல்லி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி அவன் விண்ணப்பம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆணைக்கும் அடிசுரக்கும் என்று ஒரு பழமொழி சொல்லுவாங்க. எவ்வளோ பெரிய ராஜாவா இருந்தாலும், எவ்வளோ பெரிய மனுஷனா இருந்தாலும், என்னவே நமக்கு இருந்தாலும் சில நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில சோர்வுகள் வரதான் செய்கிறது. ஆனாலும் கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நிச்சயமாகவே ஒரு அற்புதத்தை செய்வார். அது கீழே நீங்க படித்து பாருங்க. அவனை போஷிக்கும்படி ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஒரு காகத்தை அனுப்பி காகத்தின் மூலமாய் அவனுக்கு ஆகாரத்தை கொடுத்து அவனை போஷித்து அவனுக்கு ஜீவனை கொடுத்து கர்த்தர் சொல்லுகிறார், பாகாலுக்கு முழங்கால் படியிடாதிருக்கிற 7000 ஆத்துமாக்கள் உனக்காக வைத்திருக்கிறேன், நான் உனக்கு வைத்திருக்கிற தரிசனம் பெருசு என்று சொல்லி கர்த்தர் பேசி அவனை மறுபடியும் பலனடைய செய்து, பிரியமானவர்களே, அவன் மறுபடியும் எழுந்து கர்த்தருக்காக சவாலாய் நிற்க கர்த்தர் கிருபை செய்தார். அதே தேவன் இன்றைக்கு உங்களை கர்த்தர் நிரப்பி உங்களை கர்த்தர் பயன்படுத்துவார். போதும் கர்த்தாவே என்று சொல்றீங்களா? கர்த்தருடைய பிள்ளைகளை பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு பலன் தருவார், கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தருவார். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்த்து நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, எத்தனையோ பிள்ளைகள் இந்த பாடுகள் போதும், இந்த போராட்டங்கள் போதும், இந்த பிரச்சனைகள் போதும், இந்த கலக்கங்கள் போதும், இந்த கண்ணீர் போதும், இந்த வேதனை போதும், இந்த வியாதி போதும், இந்த பலவீனம் போதும் ஆண்டவரே, போதும் கர்த்தாவே, என்னை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி ஜெபிக்கிற பிள்ளைகள் எத்தனை பேர் ஆண்டவரே.
இந்த பிள்ளைகளுடைய கண்ணீருக்கு ஒரு பதில் தாரும். எலியா சோர்ந்து போன பொழுது கர்த்தர் அவனை பலப்படுத்தி அவனை மறுபடியும் ஓட செய்தவர். இன்றைக்கு இந்த பிள்ளைகளை மறுபடியும் பலப்படுத்தி எழுந்து ஓட கர்த்தர் பலன் தாரும். இப்படி பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தர் நடத்துங்கப்பா. ஓ ரகாந்தா ரபா லா தியாந்தா ரபா. இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரும் துக்கங்களும் பாடுகளும் மறைந்து போகட்டும் ஆண்டவரே. இதுல ஜெயிக்க ஓட கர்த்தர் கிருபை தாரும். ஆசீர்வதியை பலப்படுத்தும், பொறுப்பெடுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை மறுபடியும் ஓட செய்வார். ஆமென், ஆமென்.